நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்கள் தந்த ஆதரவுக்கு நன்றி. வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கேள்விகளை காமெண்டில் பதிவிடவும். நான் பதில் அளிப்பேன்.
இது குரான் சூரா அல்-அஹ்ஸாப் வசனம் 69 இன் வெளிப்பாட்டின் பின்னணியில் உள்ள நிகழ்வாகும். ஒரு காஃபிர் சமூகத்தை தோற்கடித்த பிறகு நபிகள் நாயகம் கொள்ளையடித்த செல்வத்தில் ஐந்தில் ஒரு பாகத்தை எடுத்துக்கொண்டார்.
கொள்ளையடித்த பொருட்களில் ஐந்தில் ஒரு பாகத்தை எடுத்துக்கொண்டு, குரான் வசனம் 41இன்படி எனக்கு எது வேண்டும் என்பதை முதலில் தேர்ந்தெடுக்க எனக்கு உரிமை உண்டு. வேறு எந்த பொருளை நீங்கள் ஈட்டினாலும் அதில் ஐந்தில் ஒரு பகுதி allah வுக்கே உரியது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
அதன் பிறகு கொள்ளையடித்த மீதமுள்ள பணத்தை முஸ்லிம் வீரர்களுக்கு பிரித்துக் கொடுத்தார். எல்லா தரப்பினருக்கும் அதிக பங்கு உரிமை இருந்ததால் அவரவர்களின் பாகம் எப்போதும் சுமூகமாக நடைபெறவில்லை. ஒரு அன்சார் முஸ்லிம் மனிதர் கூறினார், நான் என் உயிரை பணயம் வைத்து கஃபாரை எதிர்த்து போராட கடுமையாக உழைத்தேன், ஆனால் எனக்கு கிடைத்தது இவ்வளவுதான். நிச்சயமாக இந்த பொருள்களை பங்கிடுவது allah வின் பாதையில் கூட்டப்பட்டதல்ல. அப்துல்லா இப்னு மசூத் நபிகள் நாயகத்தின் மிகவும் விசுவாசமான தோழர்களில் ஒருவர். அன்சாரிகள் கூறியதைக் கேட்டதும் அவனுக்கு கோபம் வந்தது.
திமிர் பிடித்தவரா? allah வின் தூதர் சல் அவர்கள் உங்கள் பங்கை எடுத்துக் கொண்டார்கள் என்று நீங்கள் மீது குற்றம் சுமத்துகிறீர்களா? allah வின் எதிரியே, நீங்கள் கூறியதை allah வின் தூதர் சல் அவர்களிடம் அறிவிக்கிறேன்.
இபின் மசூத் பின்னர் நபிகள் நாயகத்திடம் சென்று அன்சார்கள் கூறியதை எடுத்துரைத்தார்.
நீங்கள் கொள்ளையடித்த விதம் குறித்து கேள்வி எழுப்பிய அவர், நீங்கள் அவரிடம் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
அவர் முகம் சிவந்து அவர் சொன்னார்.
allah மூசா மீது கருணை புரிவானாக. இதைவிட கொடுமையானது அவருக்கு நடந்தது. எனினும் அவர் பொறுமையாயிருந்தார்.
அதை இப்போ எதற்கு மூசா நபிக்கு ஒப்பிட்டு பேசுகிறீர்கள்?
நடந்த சம்பவம் இதுதான். நீண்ட காலத்திற்கு முன்பு மூசா நபியின் காலத்தில் இஸ்ரவேலர் ஒன்றாக குளிக்க விரும்புகிறார்கள். அதனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உடல்களை பார்க்க முடியும். பெரும்பாலான இஸ்ரேல் மக்களைப் போலல்லாமல் மோசே தீர்க்கதரிசி தனியாக குளிப்பதையே விரும்பினார்.
இதனால் அவர் மீது பல பொய்யான குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
அவர் எங்களுடன் குளிக்க விரும்பவில்லை, நிச்சயமாக, ஏனென்றால் அவரது உடல் சிதைந்துவிட்டது.
தொழுநோய் அல்லது விதைப்பை குடலிறக்கம் அல்லது வேறு ஏதேனும் குறைபாடு காரணமாக மட்டுமே அவர் தன்னை மூடிக்கொள்கிறார்.
ஹூம், அவரது உடலின் அந்த பகுதியில் குடல் இறக்கம் உள்ளது. எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது.
அவர் எப்போதும் தனியாக குளிக்க விரும்பியதில் ஆச்சரியமில்லை.
தங்களுடைய கிசுகிசுக்களை allah கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதையும் கடவுள் உண்மையை வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஒரு நாள் மூசா நபி குளிக்கச் சென்றார். அவன் தன் ஆடைகளை ஒரு கல்லின் மீது வைத்தார். ஆனால் கல் அவரது ஆடைகளுடன் தப்பி ஓடினது.
ஓ கல்லே, என் ஆடைகளை திருப்பிக் கொடு.
அந்த கல் மக்கள் அதிகம் இருந்த பகுதிக்குள் புகுந்தது. இஸ்ரேல் மக்கள் அதைக் கண் அவரது ஆடை இல்லாமலேயே இருந்தார்.
allah வின் மீது ஆணையாக, மூசாவை பற்றி விசித்திரமானது எதுவும் இல்லை.
தொழுநோய் அல்லது குடலிறக்கம் எங்கே? அவரது உடம்பு மென்மையா அழகா இருக்கே. ஓ, என்ன ஒரு அழகான மற்றும் வசீகரமான வடிவம்.
மூசா நபி அலை அவர்களை இழிவுபடுத்திய யூத மக்களின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதையும் மூசா நபி சல் அவர்களின் அந்தரங்க அம்சம் முழுமையானது என்பதையும் allah அவர்களுக்கு உணர்த்தினான். குரான் சூரா அல்-அஹ்சாப் 69. முஃமின்கள் அனைவரும் மூசாவை பற்றி அவதூறு கூறியவர்களைப் போன்றவர்கள் அல்லர். ஆனால் அவர்கள் கூறியதை விட்டு allah அவரை பரிசுத்தமானவராக்கிவிட்டான். மேலும் அவர் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமிக்கவராகவே இருந்தார். அவ்வளவுதான். allah மோசேயை பாதுகாத்தது போல அநியாயக்காரர்களிடமிருந்து என்னையும் காப்பாற்றுவார். என் மீது குற்றச்சாட்டுகளா?
ஆனால் நபிகள் நாயகம் போரின் பிற கொள்ளைப் பொருட்களை திருடியதாக குற்றம் சாட்டப்படுவது இது முதல் முறை அல்ல. பாதர் கொள்ளைக்குப் பிறகு நடந்த குரான் சூரா அலி இம்ரான் வசனம் 161 அருளப்பட்டதன் பின்னணியில் உள்ள நிகழ்வு இது. கொள்ளையடித்த பொருட்களில் சிவப்பு அங்கி காணவில்லை.
ஏய், இங்கே இருந்த சிவப்பு அங்கி எங்கே? அந்த அங்கி இங்கே இருக்க வேண்டும். அதை யாரும் இன்னும் எடுக்கக்கூடாது.
அதை ரசூலுல்லாஹ் எடுத்திருக்கலாம்.
கொள்ளையடித்த பொருட்கள் இன்னும் விநியோகிக்கப்படாததால் அவரால் அதை செய்ய முடியாது.
அவர்கள் அனைவரும் நபிகள் நாயகத்தை சந்திக்கச் சென்றனர்.
ஆமாம் ரசூலுல்லாஹ், கொள்ளையடித்த பொருட்களிலிருந்து சிவப்பு அங்கியை ஏன் எடுத்துக்கொண்டீர்கள்?
ரசூலுல்லாஹ், அந்த அங்கியை நீ திருப்பிக் கொடுத்து விட வேண்டும்.
ஓ, நான் அதை திருடவில்லை. அப்படி செய்வதாக என்னை குற்றம் சாட்ட உங்களுக்கு எவ்வளவு தைரியம்?
அப்படியானால் அது எங்கே இருக்கிறது?
எனக்கு எப்படி தெரியும்? ஓ, காத்திருங்கள், காத்திருங்கள். allah எனக்கு ஒரு வஹியை கொடுக்கிறான். குரான் சூரா அலி இம்ரான் வசனம் 161. ஒரு நபி போரில் கொள்ளையடித்த பொருட்களை சட்டவிரோதமாக நிறுத்தி வைப்பது பொருத்தமானதல்ல. எவர் அவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அது கியாமத் நாளில் அவர்களுக்காகவே தொடரப்படும். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்குரிய கூலியை முழுமையாக பெறுவான். மேலும் எவரும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். இதோ allah ஏற்கனவே உங்களுக்கு பதில் அளித்துள்ளார்.
ஆனால் சிவப்பு அங்கியை திருடியது யார்? எங்களுக்கு இன்னும் தெரியாது.
வெளிப்படையாக allah அதை பற்றி எங்களுக்கு சொல்ல மறந்துவிட்டார்.
ஹுனான் போர் நிகழ்வின் போது நபிகள் நாயகம் கொள்ளையடித்து விநியோகம் தொடர்பாக மற்றொரு பிரச்சனையை எதிர்கொண்டார். அவர் தனது வழக்கமான 20% பங்கை கூறினாலும் மீதமுள்ள 80% பங்கை தனது தொண்டர்களுக்கு வழக்கப்படி ஒதுக்குவதை தவிர்த்தார்.
அந்த 80% பங்கு ஹவாஜின் மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து இஸ்லாத்தை ஏற்க வேண்டும்.
பின்னர் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் ஹவாஜின்களிடமிருந்து புதிதாக மதம் மாறியவர்களுக்கு ஏராளமான ஒட்டகங்களையும் பொருட்களையும் வழங்கினார்கள். ரசூலல்லாஹ்,
நாம் அவர்களுடன் சாகும் வரை போரிட்டோம். ஆனால் இப்போது ரசூலுல்லாஹ் கொள்ளையடித்த பொருட்களில் எங்களது பங்கை அவர்களுக்கு கொடுத்து விட்டார்.
அவர்கள் இனி காஃபியர்கள் அல்ல. அவர்கள் இஸ்லாத்திற்கு மாற முடிவு செய்துள்ளனர். அவ்வாறு செய்ததற்காக வெகுமதி பெற்றனர்.
ஆனால் நம் பங்கு என்ன? ரசூலுல்லாஹ்விடம் கேட்க வேண்டும்.
எங்களுடன் நியாயமாக இருங்கள்.
பின்னர் அவர்கள் நபிகள் நாயகத்தை எதிர்கொண்டனர்.
ரசூலுல்லாஹ் அவர்களே, நாங்கள் கொள்ளையில் வந்த ஒட்டகங்களையும் சிறு கால்நடைகளையும் எங்களிடையே பங்கிட்டுக் கொள்வாயாக.
allah வின் எதிரியை தோற்கடிக்க நாங்கள் மிகவும் கடினமாக போராடினோம். இப்போது நாங்கள் எங்கள் பங்கை பெற விரும்புகிறோம்.
muslims தங்கள் பங்கு கிடைக்காததால் கோபமடைந்தனர். அவர்கள் நபிகள் நாயகத்தை ஒரு மரத்தில் தள்ளினர். muslims அவரது அங்கியை அவரது உடலில் இருந்து கழற்றி எறிந்தனர்.
என் அங்கியை திருப்பிக் கொடுங்கள். நான் உங்கள் கொள்ளையை எடுக்கல. சரி சரி, என்னோட பங்கை உங்களுக்கு தர்றேன்.
குமுஸ் கிடைக்கும் என்ற வாக்குறுதியை கேட்ட பிறகுதான் முஸ்லிம்கள் அமைதியடையத் தொடங்கினர். இந்த தகவல் அல்தாபரியின் வரலாறு, தொகுதி 9, பக்கம் 31 எழுதப்பட்டுள்ளது. மக்கள் அவரை பின்தொடர்ந்து, ஓ allah வின் தூதரே, நாங்கள் கொள்ளையடித்து ஒட்டகங்களையும் சிறு கால்நடைகளையும் எங்களுக்கு பங்கிட்டுக் கொடுங்கள். அவர்கள் அவரை திரும்ப
ஒரு மரத்தில் சாய்ந்து அவரது மேலங்கி அவரிடமிருந்து இழுக்கப்பட்டு அவர் கூறினார், ஓ மனிதர்களே, என் சால்வையை எனக்கு திருப்பிக் கொடுங்கள். ஓ மனிதர்களே, கடவுளின் மீது ஆணையாக ஐந்தாவது பங்கை தவிர இந்த முடிவரை உங்கள் கொள்ளையில் எதுவும் என்னிடம் இல்லை. அந்த ஐந்தாவது உங்களிடம் திருப்பித் தரப்படும். எனவே நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தமது பங்கை முஸ்லிம்களுக்கு வழங்குவதாக தெளிவாக வாக்குறுதி அளித்துள்ளார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா?
வெளிப்படையாக இல்லை. குறிப்பாக ஹவாஜன் பழங்குடியினருக்கு எதிரான ஹுனான் போரில் குறைஷி மக்கள் உதவிய பிறகு இஸ்லாத்தை ஏற்க குறைஷி மக்களுக்கு லஞ்சம் கொடுக்க முடிவு செய்தேன். குறைஷிகளை திருப்திப்படுத்த கணிசமான அளவு ஒட்டகங்களும் தங்கமும் தேவைப்பட்டன.
வழக்கம் போல நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் allah வின் இறைச்செய்தியை கூறி தனது செயலை நியாயப்படுத்தினார்கள்.
குரான் அத்தியாயம் தல்பா வசனம் 60 புதிதாய் மனம் மாறியவர்களின் உள்ளங்கள் சமாதானம் செய்யப்படுபவர்களுக்கானது.
குறைஷி தலைவர்களான அபூ சுஃபியான் பின் ஹர்ப் ரலி
இரண்டு மகன்கள் முஆவியா மற்றும் Yazid, Safwan bin Umayya, Suhail bin Amr, Uyaina bin Hisn மற்றும் பலர் நூற்றுக்கணக்கான மனிதர்களாக அறியப்பட்டனர்.
நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் 100 ஒட்டகங்கள் தருகிறேன்.
நன்றி, மிக மிக நன்றி.
அந்த அளவு allah உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உனானின் கொள்ளைப் பொருட்கள் அனைத்தும் குறைஷிகள் மற்றும் பெதுயின் பழங்குடியினரிடையே விநியோகிக்கப்பட்டன.
அன்சார் முஸ்லிம்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
தன் மக்களுக்கே சாதகமாக நடந்து கொண்டார்.
கொள்ளையில் அவர் எங்களை புறக்கணித்தார். ஆனால் எங்கள் வாள்கள் இன்னும் இரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கின்றன.
கொஞ்சம் பொறுங்க.
நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் அவர்களுடன் சாமர்த்தியமாக பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்கு நியாயமான பங்கு கிடைக்காததால் ஏற்பட்ட ஏமாற்றத்தை போக்க எதிர்கால நன்மைகளை பற்றிய வாக்குறுதிகளை வழங்கினார்கள் என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் 80% கொள்ளைப் பொருளை தனது சீடர்களுக்கு சமமாக பங்கிட்டுக் கொடுக்கவில்லை என்பதை கொள்ளையடித்து விநியோகம் தொடர்பான கதைகள் சுட்டிக்காட்டுகின்றன. முஸ்லிம்களுக்கு எந்த பங்கும் கிடைக்காத சம்பவங்களும் உண்டு. திருடர்கள் மத்தியில் கௌரவம் இல்லை என்பதையும் தாங்கள் அதிகம் நம்பும் நபர் தங்கள் பங்கை பறித்துக் கொண்டவரே என்பதையும் முஸ்லிம்கள் கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டனர்.